Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
ஐயோ ஐயா ஐயா
வலிக்குதுங்க.
கதிரவா தொட்டதற்கே எட்டு உதைத்தான். மலர்கொடி கற்ப இழந்திருக்கிறான். அவளை பார்த்து கண் கலங்க வேண்டும், கண்ணீர் வடிக்க வேண்டும். இதுதான் ஆளவந்தானுடைய ஆசை. ஆளவந்தானை தொட்டா வாழ்ந்ததா சரித்திரம் இருக்கக்கூடாது. செல்கிறேன் நகர்வலா.
ஐயா, இந்த பாவி வாழ்க்கையை கெடுத்துட்டீங்களே, இனிமேல் இந்த பாவி யாரையா திருமணம் செஞ்சுக்குவாங்க?
மலர்கொடி, கண் கலங்குகிறாய், கண்ணீர் வடிக்கிறாய்.
ஐயா
தனிமையில் என்னமா நடந்தது?
ஐயா, என் கற்பியே கெடுத்துட்டீங்களே, இந்த பாவி மானமே போய்விட்டது. இந்த பாவிக்கு நீங்க தான் ஐயா வாழ்க்கையை கொடுக்க வேண்டும்.
அதற்காக புரியவில்லையே சொல்லும் வார்த்தை
ஐயா, இந்த பாவி நான் ஏதாவது தவறு செய்திருந்தால் இந்த பாவி மன்னித்து இந்த பாவி கழுத்துல தாலி கட்டி உங்க மனைவியை ஏத்துக்கொள்ளுங்க ஐயா.
செய்திருந்தால் மாங்கல்யத்துக்கு வருத்த தெரியாதவனாலதான் காலை பிடித்தால மனமிறங்க மாட்டேன். வழிய வழியை பைத்தியக்காரி நானும்
ஐயா போகாதீங்க ஐயா. பார்க்கின்ற பாமர மக்கள் எல்லாம் இந்த பாவியை கேவலமாக பேசுவார்களே, இந்த பாவிக்கு வாழ்க்கையை கொடுத்து விட்டு போங்க ஐயா.
என்னால் முடியாது, முடியாது, முடியாது.
ஐயா போகாதீங்க ஐயா.
கத்தினாலும் கதறினாலும் அழுதாலும் வரனாலும் முடியாது.
ஐயா, பாவி உங்க காலை பிடிச்சு கடைசி முறையா கேக்கு ஐயா.
என்னடே பைத்தியக்காரி?
உன் நெஞ்ச தொட்டு சொல்லு ஏ ராசா, என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா
இல்லை இல்லை
ஓ நெஞ்ச தொட்டு சொல்லி என் ராசா,
ஐயா.
இல்லை.
என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா,
போ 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 போ. ஏய்,
ஓ நெஞ்ச தொட்டு சொல்லு ஏ ராசா,
என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா.
வானந்தா சாட்சி இருக்கு, பூமியோ சாட்சி இருக்கு, உன் நெஞ்ச தொட்டு சொல்லு ராசா.
போமே.
என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா?
இல்லை. போடே. என் ஆளவர்களுக்கு
தண்ணிக்குள்ளே முக்குளித்து முத்து ஒண்ணு எடுத்து வச்சேன் ஐயா. தண்ணிக்குள்ளே முக்குளித்து முத்து ஒண்ணு எடுத்து வச்சேன். தனித்திருந்தும் சூடையில தவறியது விழுந்ததென்ன? கோவிலிலே சாமி ஒண்ணு வேடிக்கை தான் நடக்குதையா. நல்ல நேரமும் காலமும்
உன் நெஞ்ச தொட்டு சொல்லு என் ராசா, என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா?
ஐயா. தாகத்திலே சிற்பி ஒண்ணு தண்ணிக்குள்ளே தவிக்குதையா. தாகத்திலே சிற்பி ஒண்ணு தண்ணிக்குள்ளே தவிக்குதையா. ஆயிரத்தி ஊருக்குள்ளே ஆம்பளைங்கே எங்கில்லையா. நல்ல நேரமும் காலமும் காத்திருக்கு
உன் நெஞ்ச தொட்டு சொல்லு என் ராசா, என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா?
ராசா. ஐயா, இந்த பாவி வாழ்க்கையை கெடுத்து வீணாக்கி விட்டீர்களே.
அதற்காக
இந்த பாவிக்கு நீங்க கடைசி முறையா வாழ்க்கையை கொடுத்துட்டு போயிடுங்க ஐயா.
வானத்தை பணிந்தாலும் மனம் இறங்காதவன் ஆனவன் நான்.
ஐயா
நீ ஒரு எச்சல் பட்ட கடை. ஒரு முறைதான் தொடுவேன், மறுமுறை தொட முடியாது. வடிவனை பைத்தியக்காரி, என் ஆணவம் அடிவனுக்கு.
ஐயா, போ போகாதீங்க ஐயா, போகாதீங்க ஐயா, போகாதீங்க
ஏய்,
அட பாவி, இனிமேல் உன்னை உயிரோடு விட போவதே கிடையாது. அட பாவி, உன்ன மாதிரி ஆம்பளைங்களா இனிமேல் உலகத்துல உயிரோடு இருக்கவே கூடாது.
வேண்டாம்.
அட பாவி, இப்போது என் அண்ணன் கிட்ட போறேன்டா. நீதிமன்றம் போயிட்டு உனக்கு நான் தண்டனை வாங்கி கொடுக்கல, என் பேர் மலர் கொடியில.
அண்ணா,
அட பாவி,
வேண்டாம் வேண்டாம் என்று பலமுறை எச்சரிக்கிறேன். என் சொல் பேச்சை கேட்காமல் நீதிமன்றம் போவேன், நீதி வாங்கி தருவேன் என்று உரைக்கிறாயா?
அட பாவி,
கடைசியாக எச்சரிக்கிறேன், வேண்டாம், போய்த்தான் வேண்டுமா?
அட பாவி, இனிமேல் எத்தனை முறை கேட்டாலும் சரி உன்னை பழிக்கு பழி வாங்காம விட மாட்டேன்டா.
அப்படி என்றால் மணிபுரி நாட்டில் வாழ்வதற்கு அருகதையற்றவன் நீ. இருப்பதை விட இறப்பதை விட.
அண்ணா, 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 அந்த படுபாவி ஆள வந்தான், என் கற்பையை கெடுத்து விட்டான் அண்ணா.
ஐயோ, தங்கச்சி! தங்கா, என்னம்மா நடந்தது? யாருமா? ஐயோ
அந்த பாவி கற்பை கெடுத்ததும் இல்லாமல் என்னை கொலை செய்து விட்டான் அண்ணா.
தங்கா, ஆமா ஆமா அரண்மனைக்கு போ.
அண்ணா, அவனுக்கு நீங்க தான் அண்ணா தண்டனை வாங்கி கொடுக்கணும். அண்ணா, அண்ணா.
ஐயோ ஐயோ தங்கச்சி, ஒரே ஒரு தங்கி ஒப்படை தங்கின்ற ஆசையை வளர்த்து வந்தேனே, அந்த படுபாவி உன்னை விட்டு வைக்கவில்லையா இறைவா? உனக்கு ஒரு மாப்பிள்ளையை பார்த்து திருமணத்தை செய்து கண்குளிர பார்க்க வேண்டும் என்று நினைத்திருந்தேனே, என்னுடைய ஆசை மண்மேடாக போய்விட்டது தங்கா. அன்பின் பிறப்பிடமே, அறநெறியில் இருப்பிடமே, மாசற்ற மணிமங்கா வழிவிளக்கு, பொறுமையின் பொற்சுடரே, இந்த அண்ணனை தன்னன் தனிமையாக தவிக்கி விட்டு விட்டாயே தங்கா. நீ முந்தி போனது நியாயம் இல்லையே, சொல்லாமல் போனது நியாயம் இல்லையே.
நீ முந்தி போனது நியாயம் இல்லை, சொல்லாமல் போனது நியாயம் இல்லை.
நீ முந்தி போனது நியாயம் இல்லையே, சொல்லாமல் போனது நியாயம் இல்லையே. கூட்டை விட்டு தாய்க்கிளி பிரிந்ததெங்கே, பசித்தவன் கேட்கிறேன் பால் சோறு எங்கே? என் தேவியை நானும் செய்த குற்றம் என்ன கூறி ஒரு பார்வை பாரு.
ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ, யாரோ யாரோ எனக்கு யாரோ யாரோ, என் தெய்வமே இது போய் தூக்கமா, நான் தூங்கவே இனி நாளாகுமா? ஆராரிரோ பாடியதாரோ யாரோ. பொழுதாகி போனது இன்னும் தூக்கமா, சொல்லாமல் போனது தங்க நியாயமா?
பொழுதாகி போனது இன்னும் தூக்கமா, சொல்லாமல் போனது தங்கா நியாயமா?
பொழுதாகி போனது இன்னும் தூக்கமா, சொல்லாமல் போனது தங்க நியாயமா? உயிர் தந்த தேவிக்கு உயிரில்லையோ, பாலூத்தி பார்க்கிறேன் பாலூத்தலாமோ? அன்னம் போட்ட என் தாயே உனக்கு அரிசி போட வந்தேன், என்னை நானே நொந்தேன். ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ, யாரோ யாரோ எனக்கு யாரோ யாரோ, என் தெய்வமே இது போய் தூக்கமா, நான் தூங்கவே இனி நாளாகுமா? ஆராரிரோ பாடியதாரோ யாரோ. நான் நான்.